இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அதாவது என்னுடைய தந்தையாருக்கும் புரட்சி தலைவர் அவர்களுக்கும் மிக நெருங்கிய நட்பு இருந்தது. அதன் காரணமாகத்தான் என்னை இங்கு அழைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இங்கு இருக்கும் ஆளுமையை பார்க்கும் பொழுது தலைவர் அவர்களுக்கு தெரிந்த அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு நெருக்கம் இல்லாத ஒரு அவரை ஒரு 5-6 முறை நான் பார்த்துள்ளேன். முதலில் 8 வயதில் பார்த்தேன். அப்பொழுது ஒவ்வொருவரும் தந்தையாரின் பணி நிமித்தமாக அவர்கள் சென்று சந்திக்கிறேன். அவர் பணியில் ஒரு சிறு அணிலாக நான் ஒரு வேலையை செய்துள்ளேன். அதை மட்டும் இங்கு கோடிட்டு கூற விரும்புகிறேன். அதாவது இந்த மதிய உணவு திட்டம்னு சொல்றாங்க இல்லைங்களா, மதிய உணவு திட்டம் வர்றதுக்கு முன்னால உலகத்துல, அதாவது உலகத்திலேயே எல்லா இதுலயும் என்ன சொல்லுவாங்கன்னா, மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்றால் படிப்பறிவை அதிகமாக்க வேண்டும். லிட்ரஸி அதிகமானால்தான் மக்கள் தொகை விகிதம் குறையும் என்று சொல்வார்கள். அதுதான் அப்போது கோட்பாடு இருந்தது. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 60% லிட்ரஸி இருக்கும் பொழுது அதற்கே 600 கோடி 700 கோடி செலவாகி கொண்டிருந்தது. 95% ஒரு 2000-3000 கோடிக்கு மேல செலவு வேண்டிய ஒரு காலகட்டம். அப்பொழுது நான் 77, 76, 78 வந்து புள்ளியியல் துறையில மாணாக்கனாக MSc statistics படிச்சுட்டு இருந்தேன். டாக்டர் மால்கம் ஆதிசேஷியா அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தராக இருந்தார்கள். அவர்கள் எங்களுடைய துறை தலைவரை அழைத்து, முதல்வர் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், அந்த கேள்விக்கு பதில் நீங்க ஆய்ந்து கூற வேண்டும் என்று 78ஆம் ஆண்டு அவர்கள் பணித்தார். என்ன கேள்வினாங்க, லேண்ட்லெஸ் லேபரர்ஸ் தமிழ்நாடு அவர் கணக்கு பார்க்கும்போது நிலம் இல்லாத தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்சம் 4 அல்லது 5 குழந்தைகள் இருக்கிறது சராசரியாக. நம்ம என்ன திட்டம் ஏற்றினாலும் அந்த திட்டத்தின் எந்த பயனும் இல்லாமல் அவர்கள் 4 குழந்தைகள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எதுக்காக இதாகுது, என்ன காரணம், இதை ஆய்ந்து எனக்கு கூறுங்கள் என்று மால்கம் ஆதிசேஷம் அவர்களிடம் முதல்வர் அலுவலகத்திலிருந்து ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அப்ப என்ன பண்ணாங்க, நாங்க ஒரு 7 பேர் எம்எஸ்சி செகண்ட் இயர் இருந்தாங்க, 4 பேர் ஃபர்ஸ்ட் இயர் இருந்தோம். 12 பேரை கூப்பிட்டு நீங்க எல்லாம் வில்லேஜுக்கு போய் படிங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சுட்டாங்க. ஒரு 5 வில்லேஜுக்கு போனோம். 5 வில்லேஜுக்கு போய் ஒரு 1000 பேருக்கிட்ட பார்த்து எல்லாமே வாழ்வாதாரம் இல்லாத தொழிலாளர்கள் அவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வருஷத்துக்கு 4 மாசம் தான் எங்களுக்கு வேலை இருக்கு, 4 இருந்து 5 மாதங்கள், தஞ்சாவூர் எடுத்துட்டா 5 மாசம் இருக்கலாம், மற்ற 7 மாசம் எங்களுக்கு வேலை கிடையாது. அந்த வேலை இல்லாத பொழுது நாங்கள் பீடி சுத்துதல் அல்லது விறகு பொறுக்குதல், ஆடு மாடு பராமரித்தல், பாய் முடைதல் என்ற வேலை செய்வோம். இந்த வேலையை செய்யும் பொழுது எங்களுக்கு வேலை செய்ய முடியாது பெரியவர்களால், அது குழந்தைகள் வேணும். அப்ப என்னன்னா ஒரு ஃபேக்டரி மாதிரி 4 குழந்தை வேலை பண்ணணும். ஃபேக்டரி மேனேஜர் வந்து அம்மா, ஃபேக்டரிக்கு மார்க்கெட்டிங் வந்து அப்பா. அவர் வெளியே போய் அந்த பொருள்லாம் வாங்கிட்டு வருவாரு, இவங்ககிட்ட கொடுத்துட்டு வர்றாருன்னு அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த 4 குழந்தைகள் அந்த வேலையை பண்ணும். அதை கொடுத்து வெளியே போகும்போது என்ன எதுக்காக இப்படி பண்றீங்கன்னா, ஒரு நாளைக்கு 2 ரூபா கிடைக்கும் எங்களுக்கு. அந்த 2 ரூபா கிடைச்சதுன்னா எங்க குழந்தைகளுக்கு நாங்க சாப்பாடு போட முடியும். எங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா பரவாயில்ல, குழந்தைகளுக்கு சாப்பாடு இருந்தால் நாங்கள் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஒரு கருத்தை அவர்கள் கூறினார்கள். அந்த கருத்தை நாங்கள் எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரிடம் கொடுத்த பொழுது அந்த கருத்தை தான் அவர் முதலமைச்சர் கொடுத்து அந்த மதிய உணவு திட்டம் வந்த இந்த 20-30 ஆண்டுகள் பார்க்கும் பொழுது உலகிலேயே மிக வந்து மகள் போன வாரம் கூட பார்க்கலாங்க பேப்பர்ல, தமிழ்நாட்டுல குழந்தைகள் ரொம்ப கம்மியா வந்திருக்குது. அதுதான் முதல் தடவை லிட்ரஸி இல்லாம சாப்பாடு போட்டா மக்கள் தொகை குறையும் என்று ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல வந்து ப்ரூவ் பண்ணுது. புரட்சி தலைவர் அவர் தான் பண்ணாரு. அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அதை பார்க்கும்பொழுது அதுல ஒரு சிறு அணிலாக நாங்கள் அந்த வேலையை செய்தோம். அந்த ஒரு கருத்தின் பேரில் அவர்கள் இந்த மதிய உணவு திட்டத்தை சென்றார்கள். இன்று தமிழ்நாடு ஒரு பெரிய முன்னோடியா இருக்கிறாங்க. மதிய உணவு திட்டம் ஒன்று, கல்லூரிகள், அந்த மாதிரி பல கல்வி தந்தைகள் இருக்காங்க. இத்தனையும் பார்க்கும் பொழுது அவர் பல்வேறு செயல்களை செய்துள்ளார். இவங்க பிச்சாண்டி அவங்க புக்கை படிக்கும் பொழுது இது வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர்ஸ் டைரின்னு சொல்லலாம். அந்த 77ல இருந்து 87 வரைக்கும் முதலமைச்சர் என்னென்ன செய்தாரோ அனைத்து திட்டங்களும், அவருடைய மனப்பான்மை, அவருடைய நோக்கங்கள் அனைத்தும் இந்த புத்தகத்தில் வந்திருக்கிறது. அது மிகவும் சீரிய ஒரு நல்ல முறையில் எடுத்து கூறியிருக்கிறார்கள். இதை படிக்கும்பொழுது எப்படி ஒரு அரசியல்வாதி இருக்க வேண்டும், ஒரு மக்கள் தொண்டனாக எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு பெரிய அரிய புத்தகத்தை எழுதியதற்கு திரு பிச்சாண்டி அவர்களுக்கு நம்முடைய சார்பின் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஒரு பெரும் சபையில் என்னையும் அழைத்து ஒரு வாழ்த்தரை கூற பணித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.